Hi friends, welcome to Sharon vlog. இன்றைக்கி நம்ம Sharon vlogல நீங்கள் இது வரைக்குமே ட்ரை பண்ணாத ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற இந்த பச்சரிசி மாவு வறுத்த பச்சரிசி மாவு தாங்க. நம்ம கொழுக்கட்டை இடியாப்பம் எல்லாம் செய்ய பயன்படுத்துகிற பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை நீங்கள் நல்லா கலந்துடுங்க. ரொம்ப தண்ணி ஆகிரவும் கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துடுங்க. நம்ம இடியாப்ப மாவெல்லாம் கலக்கிற மாதிரி தான் இதையும் நம்ம நல்லா கலந்தெடுத்துக்கிடணும். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறதால கையால் நீங்கள் பிசையாதீங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விடுங்க. எனக்கு இன்றைக்கி மொத்தமாகவே இந்த கப்புக்கு ஒன்றே கால் கப் அளவு தண்ணி தேவைப்பட்டுச்சுங்க. அது ஒவ்வொரு பச்சரிசி மாவையும் பொறுத்து தண்ணி நமக்கு வேறுபடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்தெடுத்துக்கோங்க. இதுதான் கரெக்டான பதம். இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு துருவின வெல்லம் எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைய விடுங்க. நமக்கு வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதுங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. இது நமக்கு பூரணம் ரெடி பண்ணுறதுக்காக தான் இந்த நம் வெள்ளைப்பாகு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகினதும் இதில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயில் உள்ள அந்த ஈரப்பதையெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் இதை நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இது கூடவே நான் இன்றைக்கி மூணு ஏலக்காயை தட்டி எடுத்துருக்கேங்க. இதை இது கூட சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்துச்சுன்னா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதில் உள்ள ஈரப்பதையெல்லாம் போய் தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த வெள்ளைப்பாகும் தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா கொதிக்க விடலாம்.
கொதிச்சு இந்த வெள்ளைப்பாகு இந்த அளவுக்கு வற்றி வர்ற வரைக்கும் நம்ம இதை கொதிக்க விடலாம். இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நமக்கு தேங்காய் பூரணம் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டிக்கலாங்க. ரொம்ப பெரிய சைஸ் உருண்டையாக எடுக்காதீங்க, சின்ன சைஸ் உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி கையால் பரத்திக்கோங்க. இது நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. நம்ம கொழுக்கட்டையெல்லாம் செய்யும்போது செய்கிற பண்ணுற மாதிரி தான். இந்த மாதிரி பரத்துனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பூரணத்திலிருந்து கொஞ்சமாக இதில் வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ஓரங்களையெல்லாம் இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா பூரணம் கொஞ்சம் கூட நமக்கு வெளியில் வராது. இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. இந்த மாதிரியே எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம பொதுவாக பூரண கொழுக்கட்டை இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஆவியில் வேக வச்சு எடுப்போங்க. அது ஒரு வகை டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தான் எப்போவுமே செய்வீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லா மாவையும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது எதுக்குன்னா நமக்கு கலருக்காகத்தான். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கரைய விடலாம். கொஞ்ச நேரத்தில் இந்த வெல்லம் கரைஞ்சி நமக்கு கலர் மாற ஆரம்பிக்குங்க. ரொம்ப கலர் மாற வேண்டாம், கொஞ்சமாக நமக்கு கலர் மாறினாலே போதும். இது ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா நமக்கு ஒரு கசப்பு தன்மை வந்துடும். இந்த அளவுக்கு கலர் மாறினதும் நம்ம இதில் ஒரு லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும்போது நமக்கு மேலே தெறிக்கும், அதனால் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறமா இந்த வெல்லம் கட்டியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டாம், அது சூடாகும்போது தானாகவே கரைய ஆரம்பிக்கும். நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு பால் நல்லா கொதித்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பூரண கொழுக்கட்டையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. பால் நல்லா கொதித்ததுக்கப்புறமா தான் நம்ம இந்த கொழுக்கட்டையை இந்த இதில் சேர்க்கணும். இதை நம்ம சேர்க்கும்போது பூரணம் வெளியில் வரும்னு பயப்பட தேவையில்லைங்க. கொஞ்சம் கூட நமக்கு பூரணம் வெளியில் வராது.
எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா உடனே நீங்கள் கரண்டியால் இதை மிக்ஸ் பண்ணாதீங்க. நல்லா கொதி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியால் ஒரு தடவை கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டு வேக விடலாம். இது கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறமா இது கெட்டியாகிறதுக்காக ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விடுங்க. இது கொஞ்ச நேரத்திலே நமக்கு நல்லா கெட்டியாயிருங்க. இப்போ இதில் வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பூரணத்துலேயும் நம்ம ஏலக்காய் சேர்த்துருக்கோம். இப்போ இதுலேயும் ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் poorana paal kolukkattai ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடுத்து எப்போவுமே இந்த மாதிரி தாங்க செஞ்சு கொடுப்பீங்க.
இதானா
அந்த அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
புதுசா வந்திருக்க தெரியா?
இதை சூடாகவும் சாப்பிடலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாகவும் சாப்பிடலாம்.
நீ புதுசா வந்திய ஸ்கூலுக்கு டீச்சர்.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ?
நீங்கள் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
நீ ஸ்கூலுக்கு புதுசா வந்திய டீச்சர். நீ கேட்டல்லையா யார் நம்ம ஸ்கூல்ல போர்டெல்லாம் இருக்கு.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
யாரு நம்ம ஸ்கூல்ல போர்டெல்லாம் இருக்கா?
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.
நீ புது.